Hi my dear friends, welcome back to MSLOVEPH channel. ரெண்டு பேர் நல்லா இருந்தால் நாலு பேருக்கு பிடிக்காதுங்க. இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டில் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேனியில் ஈஸ்வரன் அண்ணா நடத்தின அவார்டில் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு அவார்ட் கொடுத்துருந்தாங்க. அவர் என் கூட வர முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய தோழி அம்மு சிஸ்டர் கூட நான் போயிருந்தேன். அந்த விளாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவலும் இந்த வீடியோடைய இடையிடையில் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். எப்படி ஒரு அவார்டுக்கு போகணும், புக் ஃபேர் நடந்துருந்துச்சு, அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்திருந்தாங்க, அதெல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும், இது போல் அழகான நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் விளாக்னா சும்மாவா, செம மாசாக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் இந்த யூடியூப் வந்து வெளியில் போன எல்லா பயணத்தை விட ரொம்ப ஹாப்பியான பயணம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மட்டும்தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் எனக்கு இருந்துச்சு. அது வீடியோவோட ஒவ்வொரு கிளிப்பிங்லையுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நானும் அம்முமாவும் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா திருச்சி பஸ் ஸ்டாப்க்கு போயிட்டோம். அங்கேருந்து தான் அகைன் வந்து நாங்கள் தேனிக்கு பஸ் ஏறி போனோம். அங்கே ஒரு கிளிப்பிங் நாங்கள் எடுத்தோம். எதனால் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனிக்கு ஒரு அடியாக அப்படி இப்படின்னு அரட்டடிச்சு டயர்டாக கிளம்பியாச்சு. அப்புறம் ரூம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரூமுக்கு நாங்கள் போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு அங்கவே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா லக்ஸரியாக சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் எப்பயாவது ஒரு முறை தான் லைஃப்பில் வந்து நம்மளால் வந்து பார்க்கவும் முடியும், அனுபவிக்கவும் முடியும். பட் முயற்சி பண்ணால் எல்லாராலையும் வந்து அந்த இடத்துக்கு போக முடியும். ஸோ அது என்றைக்குமே நான் வந்து முடியாது அப்படின்னு நினைக்க மாட்டேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் அம்மு சிஸ்டரை வந்து எப்பயுமே அம்மும்மா அம்மும்மான்னு கூப்பிடுவேன். அது ஒரு அன்பான வார்த்தை. இப்போ உங்களுக்கு புரியும், ரெண்டு பேர் நல்லா இருந்தால் நாலு பேருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மு சிஸ்டருடைய குழந்தைங்களும் கூட வந்திருந்தாங்க. அவங்களோட ரெண்டு மகளும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிருந்தோம். அங்கே வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் இருந்தாங்க. விஜய் டிவியில் மகேஷ் அண்ணாவை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அவரோட ஸ்பீச் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்லிகிட்டே இருந்தார், இந்த பொண்ணு எப்படி தான் சமாளிக்கிறீங்க, சமாளிக்கவே முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக பழகுனாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காலையில் பார்த்தீங்கன்னா அம்மும்மா சொன்னாங்க, ஈவினிங் தானே ஃபங்க்ஷன், நம்ம எதாவது பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு கூப்பிட்டு போயிருந்தாங்க. எனக்குமே நிறையா வாங்கி கொடுத்தாங்க. என்னை ஒரு குழந்தை போல் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடச்சிருக்காங்க யூடியூப்பில். பட் அம்மும்மா மாதிரி ஒரு அன்பான கேரிங்கான பர்சன்ஸ் வந்து அந்தளவுக்கு எனக்கு இப்போ வரைக்கும் ஸ்டில் now கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். நான் இந்த அளவுக்கு ஒரு அழகாக தெரிகிறேன்னா அதுக்கு காரணமே அம்மும்மா தான். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு மேக்கப்லாம் பண்ண தெரியாது. அவங்க பியூட்டிஷியன் சூப்பராக பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக எங்கள் பேஜில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப குறைந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா அம்மும்மா அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ 3999லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு ப்ரைடல் மேக்கப்பில் இருந்தே.
ஒரு வழியாக எப்படியோ ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஒரு இடத்துக்கு புதுசாக போகும்போது கொஞ்சம் நேரமும் அதிகமாகிடும். அதே போல் என்ன தான் நம்ம முன்னாடி கிளம்புனாலுமே வழி கேட்டு கேட்டு தான் போவோம். அந்த மாதிரி தான் நாங்களுமே இந்த இடத்துக்கு வந்து ஒரு வழியாக சேர்ந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அண்ணா வந்து நாங்கள் உள்ளே போனோடனே வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக எங்களை வரவேற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு பக்கத்துலேயே தான். ஸோ வீட்டுக்குமே வந்து கூப்பிட்டு போய் காமிச்சார். ஒவ்வொருத்தரையுமே ரொம்ப கேரிங்காக வந்து அவர் அன்பாக அழகாக கூப்பிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நடந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் அட்டகாசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து ஒரு டிவி ஷோ எப்படி பார்த்தா எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் நல்லாயிருக்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா லைவ் டெலிகாஸ்ட் அப்படின்னும் போது ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், அவங்க பண்ணக்கூடிய பாட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணும். ஒரு இடத்துல வந்து ஸ்லிப் பண்ணால் கூட அது வந்து அழகாக தெரியாது. அவங்க அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணாங்க. பரதநாட்டியம் ஆரம்பித்து வெஸ்டர்ன் டான்ஸாக இருக்கட்டும், குத்து பாடலாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாதனாக்கா வந்தாலே உங்களுக்கு தெரியும் பயங்கர ஃபன்னு தான் இருந்துச்சு. செம்ம வந்து ஜாலியாக இருந்துச்சு. என் கூடயுமே அவங்க வந்து சூப்பராக பேசினாங்க. நான் இதுதான் சாதனாக்கா ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்குறது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களோட ஸ்பீச் வந்து நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள வந்து எல்லாரும் ஒரு விதமாக பார்க்குறத விட அவங்களுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை மட்டும்தான் நான் என்றைக்குமே பார்ப்பேன். நான் எந்த ஒரு பர்சன்ஸை ரசித்தாலுமே அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை பார்ப்பேன், நெகட்டிவை என்றைக்குமே பார்க்க மாட்டேன். அப்போ தான் ஒருத்தவங்களை நமக்கு வந்து ரசிக்க தோணும். இப்போ அம்மம்மா எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கக்கிட்ட இருக்க எந்த ஒரு சின்ன மைனஸையுமே நான் என்றைக்குமே யோசிக்க மாட்டேன். அப்படி ஒரு மைனஸ் எனக்கு இன்னைய வரைக்கும் தெரியவும் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் இருந்திருக்காங்க, பொய்யான ஒரு முகத்தோற்றத்தோடு என் கூட வந்து பழகியிருக்காங்க. அது எனக்கு தெரிய வரும்போது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் கடவுள் வந்து என்றைக்குமே தெரியுங்களா, நம்ம நல்லது நினச்சா நமக்கு நல்லது தான் நடக்கும். அதே போல் நம்ம ஒருத்தவங்க மேலே கோபமாகவும் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எதனால் அப்படின்னா நம்ம கோபமாக இருக்கிறதால நமக்கு தான் பாதிப்பு. அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. நம்மளும் அதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிக்கிறேன். இப்போ நிறைய பிரபலங்களை பார்த்துருப்பீங்க. இவங்க எல்லாரில் யாரை உங்களுக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சாதனாக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ளோஸாக ஜாலியாக பேசுகிறாங்க. நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா எல்லாரும் ஒரு பெரிய லெவலுக்கு போகும்போது எப்படி சொல்கிறதுனா வழக்கம் போல் சொல்லக்கூடிய அதே வார்த்தை தான், ஓவராக சீன் பண்ணுவாங்க, ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் கிடையாது. அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் வந்து நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணவும் கூடாது. வாண்டடாக நானே போயிட்டு ஃபோட்டோ எடுத்து பேசிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே நான் எங்கே போனாலுமே அவங்க என்ன சாதிச்சிட்டாங்க, இவங்க என்ன சாதிச்சிட்டாங்க, அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டேன். எனக்கு பிடிக்குதா நான் போய் ஃபோட்டோ வீடியோ எடுப்பேன். அது என்னோட ஒரு கேஷுவலான ஆக்டிவிட்டி. அதுக்கப்புறம் அவார்டு அடித்து பிடிச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவார்டு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 10 மணி டைம் சொல்லி கடைசியில் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 12 மணிக்குன்னு முடித்தார் நம்ம ஈஸ்வரன் அண்ணா. என்ன பண்ணுறது, எல்லாரும் அந்த பிளேஸ்க்கு வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு கண்டுபிடிச்சி.
மொதல் அவார்டே அம்மு சிஸ்டருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்களே. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களோட அவார்டு வந்து பின்னாடி தான் இருந்துச்சு. நாங்கள் தான் கேட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப டைம் ஆக டைம் ஆக நாங்கள் அன்றைக்கே ரிட்டன் வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தோம். ஆனால் இருட்டாயிடுச்சு. சரி அகைன் ரூம்லேயே நாங்கள் ஸ்டே பண்ணிடலாம், ரூம்லேயே இருந்துட்டு காலையில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் காலையில் வந்த கதையை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு தான் அவார்ட் கொடுத்தாரு. அவார்டு கொடுக்குற இடத்துலேயே அண்ணா சொல்கிறாரு, அண்ணா சீக்கிரம் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன் நான். அப்போ சொன்னார், சாரிங்க மேடம் லேட் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் சாரி கேட்டதால இல்லை, அவ்வளோ கூட்டத்துலேயும் நம்மளை ஞாபகம் வச்சுட்டு பேசுகிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரபாண்டி தம்பிக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் மூலயமா தான் இந்த அவார்டு வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அவர் தான் வந்து எங்கள் வீட்டுக்கார் சேனல், ஆக்சுவலி என்னோடய சேனலுக்கு தான் கொடுக்குறேன்னாங்க. நானாக தான் 50,000 சப்ஸ்கிரைபர், வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு வேணும்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி அவருக்கு வாங்கினேன். ஒரு வழியாக நைட்டு வீட்டுக்குன்ற ரூமுக்கு வந்தாச்சு. வீடு மாதிரி நான் சந்தோஷமாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வீடுன்னு வருது வாயில். ரூமுக்கு போயிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு தூக்கமே வரல. ஏன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் எனக்கு தூக்கம் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் விடிஞ்சிச்சு. காலைல நாங்கள் எப்படி வந்தோன்னு கதையை கேளுங்க. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போயிட்டோம். தேவியக்கா விடவே இல்லை. இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராமல் போனீங்கன்னா அவ்வளோ தண்டனை. ஏன்னா இவங்க ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க. அதனால வந்து நிறைய பேர் அவார்டுக்கு வந்தவங்களாம் சென்னை அந்த மாதிரி நிறைய ஊருக்கு போகிறாங்க. சரி அதிலே காரில் உங்களையும் நாங்கள் அமுச்சுட்றேன்டி, தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னாங்க. கோபிகா குயின் மறந்துடாதீங்க. கோபிகா குயின் சேனலில் என்னோடய பொண்ணு அவ, சரிங்களா? பொண்ணோட சேனலுக்கு எல்லோரும் உங்கள் ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? கோபிகா குயின் அப்படின்னு சொல்லி அக்கா வந்து ரொம்ப ஒரு 17 வருஷம் தனி பெண்ணாக தன் குழந்தைங்கள வளர்த்துருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அங்கே போயிட்டு மீன் குழம்பு மீன் வரவெல்லாம் நல்லா சாப்பிட்டோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எப்படா வீட்டுக்கு போக போகிறோமோ நினச்ச இடத்துல கஷ்டப்படாமல் அழகாக கார் வச்சு எங்களை அமுச்சு விட்டாங்க. ஏன்னா காரில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. என்ன அம்முமாவையும் அப்படி அமுச்சாங்க பெரிய காரில். ஸோ என்னையுமே எங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அம்முமாவையுமே அவங்க வீட்டில் போய் ட்ராப் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இந்த காலத்தில் வந்து ஒரு ரூபானாலும் எல்லோரும் யோசிப்பாங்க. எங்களுக்கு இந்தளவு அவங்க சப்போர்ட் பண்ணது என் லைஃப்லேயே மறக்க முடியாது. ஏன்னா ட்ராவல் வந்து தேனிலேருந்து நான் இருக்கிற இடத்துக்கு செம்ம லாங் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸ்லி ஒரு வேளை நான் ரிட்டன் வரும்போது பஸ்ஸெல்லாம் பிடிச்சி வந்திருந்தேன்னா அவ்வளோதான், நான் நொந்து போயிட்டுருப்பேன். ஸோ என்னை வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் என்னை நிம்மதியாக வீட்டுக்கு கொண்டு வந்த தேவி அக்காவுக்கு ரொம்ப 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 நான் நன்றி சொல்லிக்கிறேன். அகெயின் சொல்கிறேன், என் பொண்ணு சேனல் கோபிகா குயின் சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலாக எங்களுக்கு டாட்டா பாய் பாய்லாம் காமிச்சிட்டாங்க. இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.